அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்னி ஃபார்ம் சாரதா சரவணன் பேசுகிறேன். இதுவரை என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இனிமேலாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, மாடுகளுக்கு ஏற்படக்கூடிய பெரியம்மை நோய்களை பற்றி தான். அதாவது இப்போ தெற்கு பக்கம் இருந்து அதிகமாக பரவ ஆரம்பிச்சிது. ஆனால் இப்போ நம்ம பக்கமும் நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த நோயை எவ்வாறு கட்டுப்படுத்துறது, அதை நம்ம வரத்துக்கு முன்னாடி எப்படி பாதுகாத்துக்கணும், வந்த பின் எப்படி பராமரிக்கணுன்றது தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பெரியம்மை நோய் வந்து எப்படி நம்ம பரவுதுன்னா, அதாவது வேறு ஏதா யார் மாட்டிலையாவது ஒரு மாட்டில் நோய் தொற்று இருந்துச்சுன்னா இப்போ மேய்ச்சலுக்கு அது மாதிரி போகக்குள்ள அந்த நோய் நோய் உள்ள மாட்டில் வந்து கொசு, ஈ அது மாதிரி போய் பூச்சி அதனோட ரத்தத்தில் உறிஞ்சக்குள்ள அந்த கொசு வந்து மற்ற மாடுகள் மீது அம் அமரும் பொழுது அந்த கிருமி வந்து மற்ற மாடுகளுக்கும் பரவ வாய்ப்பு இருக்கிறது. அதாவது ரத்தத்தை உறிஞ்சும் பூச்சிகளின் வழியாக தான் இந்த பெரியம்மை நோய் பரவுகிறது. அதனால் இதை வந்து நம்ம இப்போ அதிகமாக பரவிட்டு வர்றதுனால இதை நம்ம எவ்வாறு கட்டுப்படுத்தணும், இதை எப்படி நம்ம செய்யணுன்றது தான் நம்ம இயற்கை முறையில், அதாவது நம்ம வயல்வெளியிலும் நம்ம சமையல் அறையிலும் உள்ள பொருட்களை கொண்டே இந்த பெரியம்மை நோயை எவ்வாறு கட்டுப்படுத்த வேண்டும் என்பதை நாம் இப்போ இந்த காணொலி வாயிலாக பார்ப்போம். அதாவது இந்த பெரியம்மை நோய் வருவது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுனா, மாட்டினோட மேல் உடம்பு பூரா புள்ளி புள்ளியாக வர ஆரம்பிக்கும். அதாவது உருண்டைகளாக கட்டிகள் மாதிரியும், கால்கள் வீக்கம் அதிகம் தெரியும், கண்ணில் நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும், காய்ச்சல் அதிகமாக இருக்கும். அது போன்ற அறிகுறிகள் தான் இந்த பெரியம்மை நோய்க்கு ஒரு உதாரணம். அது மாதிரி இந்த நோய் வந்த மாடை வந்து நம்ம மற்ற மாடுகளிலிருந்து தனிமைப்படுத்த வேண்டும். தனிமைப்படுத்தின பின் அந்த நோயுற்ற மாட்டுக்கு நம்ம எவ்வாறு வைத்தியம் பார்க்க வேண்டும் என்பதை இப்போது நாம் பார்ப்போம். இரண்டு முறைகளாக பார்க்கலாம். ஒன்று வாய் வழியாகவும் மற்றும் தோல் மீது எண்ணெய்கள் மூலம் நம்ம தடவுவதை இந்த பெரியம்மை நோயிலிருந்து பாதுகாத்து கொள்ளலாம். வாய் வழியாக கொடுப்பதை நம்ம இப்பொழுது பார்ப்போம். பத்து வெற்றிலை, பத்து கொட்டைப்பாக்கு, மஞ்சள் தூள், அதாவது பச்சை மஞ்சளாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். கல்லுப்பு கல்லுப்பு பத்து கிராம், மிளகு பத்து கிராம், தேவையான அளவு கருப்பட்டி, பனை வெல்லம் எடுத்துக்கலாம். ஒரு மூடி தேங்காய். இந்த அனைத்தையும் நன்றாக, அதாவது ரொம்ப சொர சொர வள வளன்னு அரைக்காமல் மைய அரைச்சிக்கணும். ஓரளவுக்கு நடுத்தரமாக மைய அரைச்சிட்டு அந்த வெல்லத்துடன் இந்த கலவையை கலந்து மாடுகளின் வாயில் நாக்கில் இழுத்து அதன் மேல் மூன்று வேளையாக தடவி வந்தோம் என்றால் உள்ளுக்கு நாக்கின் உள் செலுத்த வேண்டும். அதாவது உருண்டையாக வெல்லத்தில் கலக்கி அந்த உருண்டையை வந்து மூன்று வேளை மாட்டுக்கு வாய் வழியாக உட்செலுத்த வேண்டும். இதுபோல் தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு மூன்று வேளையும் தொடர்ச்சியாக ஒரு ஐந்து நாட்களுக்கு கொடுத்து வர வேண்டும். அப்புறம் மேல் பூச்சிக்கு, அதாவது மேலே வந்து அந்த அம்மை வர ஆரம்பிச்சிருச்சுன்னா கட்டியாக இருக்கக்குள்ளேயே நம்ம பராமரிச்சுக்கிட்டோம்னா அது எந்த ஒரு இதுவும், அதாவது உள்ளே இருந்து அந்த நோய் வந்து உடஞ்சி சீல் மாதிரி வெளியே வர ஆரம்பிச்சிரும். அப்போ அது மாதிரி வரக்குள்ளே நம்ம மேல் பூச்சிக்கு என்ன செய்யணும்னா, குப்பை மேனி தழை ஒரு கைப்பிடி. குப்பை மேனி தலைன்றது எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும். அது இயற்கையாகவே மருத்துவ குணம் கொண்டதுதான். கால்நடைகளுக்கு மட்டும் பயன்படுத்தும் மருந்துகள் அல்ல, மனிதனுக்கும் அதை பயன்படுத்தலாம்.
அதுக்கடுத்து வேப்பிலை, வேப்பிலை ஒரு கைப்பிடி, துளசி இலை ஒரு கைப்பிடி, மருதாணி இலை ஒரு கைப்பிடி, மஞ்சள் பச்சை மஞ்சளாக இருந்தாலும் நமக்கு சமையல் பயன்படுத்தும் மஞ்சளாக இருந்தாலும் இருபது கிராம், பூண்டு பத்து பல், அம்மான் பச்சரிசி. அம்மான் பச்சரிசி இலை என்றால் பெரியவர்களை கேட்டு பாருங்கள். நான் இப்பொழுது காட்டுவது தான் அம்மான் பச்சரிசி இலை. இந்த இலை எல்லா வயல்வெளி வரப்புகளிலும் காணப்படும். இந்த இலைகளை ஒரு கைப்பிடி அளவு. இதனோட மற்றொரு குணம் மனிதனுக்கும் உண்டு. முகப்பரு, ஆணி கால் நோய், அது மாதிரி இதுக்கெல்லாம் இந்த அம்மான் பச்சரிசி நோய் இது பயன்படுத்தப்படுகிறது. அதுக்கடுத்து கிணற்று பூண்டு. கிணற்று பூண்டும் என்றும் சொல்வார்கள், வெட்டுக்காய பூண்டும் என்றும் சொல்வார்கள். கிணற்று பூண்டுன்றது அந்த காலத்திலே ஏர் உழுவோருக்கும் கல் வெட்டுவோருக்கும் அது அருமருந்தாக காணப்பட்டது. இந்த கிணத்து பூண்டுன்றது வந்து நம்ம சின்ன குழந்தைங்கள்லாம் தாத்தா தாத்தா சட்டை தைச்சி விடுங்க வெட்டோம்னா அந்த செடி தான் அந்த கிணற்று பூண்டு. இந்த கிணற்று பூண்டுக்கு வந்து இந்த கிணற்று பூண்டை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கடுத்து கொட்டை முத்து ஆமணக்கு, அதை வந்து ஒரு பத்து கிராம், நல்லெண்ணெய் நூறு மில்லி கிராம், ஐம்பது மில்லி வேப்பெண்ணெய், சிறிதளவு பச்சை கற்பூரம். இந்த மேலே சொன்ன இலைகளை எல்லாம் அரைத்து கொண்டு இந்த நல்லெண்ணெயும் வேப்பெண்ணையும் மிதமான சூட்டில் வாணலில் போட்டு அடுப்பில் சூடேற்றவும். மிதமான சூடு மேலே கையை வச்சு பார்த்தோம்னா ஆவி வர்றது தெரியும். அப்போ அந்த ஆவி வரக்குள்ளே இந்த கலவையை அதில் கொட்டி கொஞ்சம் பச்சை கற்பூரமும் போட்டு நல்லா மிதமான சூட்லேயே, அதிக சூடுகள் வந்து காட்டக்கூடாது. ஏன்னா அதிக சூடில் வந்து எந்த ஒரு மருத்துவத்தையும் நம்ம செய்யக்குள்ள மிதமான சூட்டில் இருந்து தான் அந்த கஷாயத்தை நம்ம தயார் செய்ய வேண்டும். அதிக சூடில் வைக்கக்குள்ள அந்த கஷாயத்தின் தன்மை குறைந்துவிடும். அதனால் மிதமான சூடுகளிலே நம்ம அந்த கஷாயத்தை காய்ச்சி அந்த எண்ணெயை நன்றாக கொதிக்க விட்டு பின்பு ஆற விட்டு அந்த புண் உள்ள இடத்தில், அதாவது அம்மை வந்த பின் புண் சீல் மாதிரி வெளியே வரும், அதை நம்ம ஒரு நாசினி கிருமி நாசினியை போட்டு அதை கழுவிட்டு அதுக்கு பிறகு இந்த எண்ணெயை வந்து ஒரு துணியில் தொட்டோ அல்லது ஒரு பஞ்சில் நனைத்தோ அது மேல் ஒட்டணும் மாதிரி தடவிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரத்தில் குணமாயிடும். இதை இது மாதிரி வந்து செஞ்சு வச்சுக்கிட்டு எல்லாத்துக்குமே மாடு வரத்துக்கு பின்னாடி வந்த பின்னாடி செய்யலாம். அது மாதிரி மாட்டில் இயற்கையாகவே கொசு கடிக்கக்குள்ளே ஒரு மாதிரி இது மாதிரி வரும். அப்போ வந்து அந்த எண்ணெயை பூரா நம்ம அது மேலே தடவுனாலும் சரியாயிடும். அதே மாதிரி இன்னொரு இது வந்து இந்த கிணற்று பூண்டை வந்து கிணற்று பூண்டையும் குப்பை மேனி இலையையும் வெ விளக்கெண்ணெயில் வதக்கி படுக்கை புண் என்பார்கள். படு அதாவது மாடு படுக்கக்குள்ளே அதனோட தொடையில் வரும். அந்த புண்ணுக்கு வந்து நம்ம அதை தடவி சரி செஞ்சோம்னா அந்த படுக்கை புண்ணும் குணமாயிடும். இப்போ நான் என் மாட்டுக்கு இந்த இடத்தில் இருந்துச்சு, நான் அதை சரி செஞ்சேன், அதனால் அது குணமாயிருச்சு. அது மாதிரி படுக்கை புண் உள்ள இடத்திலும் அது மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சரியாயிடும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த மருந்தினை நீங்கள் தயார் செய்து அம்மை வருவதற்கு முன்னும் பயன்படுத்தலாம், வந்த பின்னும் பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தி சரியான முறையில் பயன்படுத்துங்கள். வருவதற்கு முன்னே அந்த வாய் வழியாக உட்செலுத்துவதை போட்டு விட்டீர்கள் என்றால் வராது, வந்த பின்னும் அதை செலுத்துங்கள். இந்த எண்ணெயை எப்பொழுதும் பயன்படுத்தி கொண்டு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.